அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நம்ம வந்து எங்கள் கஸ்டர்டில் ஃபலூதா செஞ்சுருக்கேன், பிரெட் சாண்ட்விச் செஞ்சுருக்கேங்க. இன்றைக்கி உள்ள இஃப்தார் இருக்குது. இப்போ பாருங்கள், அதுக்கு வந்து ஃபலூதாக்கு என்னென்ன செய்யலாம்னு பார்க்கலாம். ஜவ்வரிசி நான் ஊற வச்சுருக்கேங்க. ஊற வச்சு வேக வச்சுருக்கேன். வேக வச்சு இறக்கி வைக்கிற ஸ்டேஜில் நான் வந்து சேமியா கொஞ்சம் கைப்பிடி சேமியா போட்டிருக்கேன். ஜவ்வரிசி எடுத்து சேர்ந்து போடக்கூடாது, ரொம்ப கரைஞ்சிரும் சேமியா. ஜவ்வரிசி வேக கொஞ்சம் ரொம்ப நேரம் ஆகும். அதனால் இறக்குற ஸ்டேஜில் நம்ம சேமியா போட்டு வடிகட்டி நம்ம வச்சுக்கணும். வடிகட்டி ஜில்லுன்ற தண்ணியில் நம்ம வடிகட்டி வச்சிடணும் சேமியானையும் ஜவ்வரிசியும். இப்போ வந்து கஸ்டர்ட் செய்யலாம். 2 கிளாஸ் பால் ஊற்றிருக்கேன். அரை கப்பு நான் ஜீனி போட்டிருக்கேன். பால் நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் பாருங்கள், ஜில்லுன்ற பாலில் நான் வந்து 2.5 ஸ்பூன் வந்து கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துருக்கேன். நல்லா கட்டி இல்லாமல் கலக்கிக்கணும். கொதி ஒரு ஸ்டேஜில் நம்ம ஜில்லுன்ற பாலை ஊற்றிடணும். கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். கிரீமி இப்போ பதம் ஸ்டேஜுக்கு வரணுங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கஸ்டர்ட் பவுடர் சேர்த்து நம்ம ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஏன் சரியான கன்சிஸ்டன்சி. கிரீமி பார்த்துக்கு இருக்கு பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். இப்போ ஐஸ்கிரீம் மோல்டு வச்சுருக்கிறேன், கிளாஸ் வச்சுருக்கேன். சேமியானும் ஜவ்வரிசியும் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஜில்லுன்னு தண்ணியில் கொஞ்சம் அலசியிருக்கேன், அதனால் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள் சேமியானும் ஜவ்வரிசியும். நான் பச்சை கலரு ஒரு ட்ராப் ஊற்றிருக்கேங்க. இது வந்து தேவையில்லை கட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இது போட்டாக்க கொஞ்சம் ஃபுல்லாக கலரு அழகாக இருக்கும் பார்க்க. எல்லாம் ஒரே கலராக இருக்கும். கஸ்டர்டும் ஒரே கலரு, இதுவும் ஒரே கலராக இருக்கும். தேவை இருந்தால் வச்சுக்கோங்க, கலர் போடுங்க, இல்லாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இது ஆப்ஷனல் தான் இது.
கலர் சேர்க்கணுன்னாலும் சேமியானா ஜவ்வரிசியும் போடுங்க, நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேங்க, கொஞ்சம் பாதாம் நீளமாக வெட்டி வச்சுருக்கேன், முந்திரி பருப்பு கொஞ்சம். இது பாருங்கள், சாக்கோ சிரப் வச்சுருக்கேன். இது ஊற்றினா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஐஸ்கிரீம் கிளாஸ் வச்சுருக்கேன். முதல்ல வந்து நம்ம வந்து சேமியானை நல்லா போட்டுடலாம். ஒரு மேஜை கண்டி நான் போடுறேன். சேமியான ஜவ்வரிசியும் சேர்ந்தது. ஃபலூதாக்கு கண்டிப்பாக சேமியா இருக்கணுங்க. பாருங்கள், போட்டோடனே கலரை பாருங்கள், அழகாக இருக்கு பாருங்கள் பார்க்கறதுக்கு. இதுக்கு மேலே நம்ம வந்து ரெடி பண்ண கஸ்டர்டு ஊற்றிடலாம். க்ரீமி பார்த்துக்கு இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் ஐஸ்கிரீம் மாதிரி தெரியும் நமக்கு பார்த்தா. ஹோட்டல்லாம் சாப்பிட்டாக்கா நம்ம வந்து மேலே ஐஸ்கிரீம் வச்சு கொடுப்பாங்க. என்கிட்ட இப்போ ஐஸ்கிரீம் இல்லை, அதுக்கு மேலே நான் சாக்கோ சிரப் ஊற்றுறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஐஸ்கிரீம் சாப்பிட்ட ஃபீலிங்லேயே இருக்கும். பாருங்கள், கலரை பாருங்கள், அழகாக இருக்குது. இதுக்கு மேலே நம்ம வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டுக்கலாம். உலர் திராட்சை, பாதாம், முந்திரி இருக்குது. செடி இருக்குது, அது நடுப்புற வைக்கிறேன், பார்க்க அழகாக இருக்கும். சாக்கோ சிரப்பை நல்லா ரவுண்டாக அப்படியே ஊற்றிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்காங்க இது. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சுங்க நமக்கு. இது ஐஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஜில்லுன்னு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதேமாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஃபலூதா ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து சாண்ட்விச் செய்ய போகிறேன். ப்ரெட் சைஸ் பாருங்கள், நான் பெரிய இது ப்ரெட் வச்சுருக்கேன், 4 இது வச்சுருக்கேன். உங்களுக்கு சின்னது இருந்தாலும் அதே மாதிரி வச்சுக்கோங்க. முட்டை ரெண்டும் உடச்சி ஊற்றுறேன். இந்த முட்டையில் வந்து வெள்ளையாக ஒன்று வந்து பாருங்கள், அதை எடுத்துருங்க, ரிமூவ் பண்ணிடுங்க. அது தேவையில்லாதது, அது எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், பார்த்து பெருமையாக எடுத்துடலாம். சில இதில் வந்துடும் ஈஸியாக, சில இது வராது, கஷ்டமாக இருக்கும். நல்லா அடிச்சுக்கணும் முட்டையை. உப்பு தேவையான போடுறேன். பெப்பர் தூள் வந்து அரை டீஸ்பூன் போடுறேன்.
சாட் மசாலா என்கிட்ட இருந்துச்சு, அதனால் ஒரு ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு இல்லைன்னா பரவாயில்ல. கஸ்தூரி மெத்தி ஒரு ஸ்பூன், அதை நல்லா கசக்கி விட்டு போடுறேன். நல்லா ஃப்ளேவராக இருக்கும் இதெல்லாம் போட்டாக்க. பச்சை மிளகா ஒன்று போடுறேன். பல்லாரி வெங்காயம், சின்ன வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடுறேன். மல்லி எல்லாம் கொஞ்சமாக தூவி விடுறேன். இப்போ சட்டி வச்சுருக்கேன், தோசைக்கல் வச்சுருக்கேன். பட்டர் போடுறேன். பட்டர் இல்லைன்னா உங்கள்கிட்ட நெய் போட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, வச்சா அடியில் பிடிச்சிரும், தீஞ்சு போயிடும். நம்ம கலக்கி வச்சுக்க முட்டையை இதில் ஊற்றிடலாம், கொஞ்சமாக எடுத்து ஊற்றிடலாம். திருப்பி போடணும். திருப்பி போட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் ஊற்றணும் நம்ம முட்டை கலவையை. இதுக்கு மேலே கொஞ்சம் பட்டர் வைக்கணும். இன்றைக்கி நான் இஃப்தாருக்கு இதாங்க செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி சாண்ட்விச் செஞ்சு சாப்பிட்டா. நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. பிரெட் சாண்ட்விச் ரெடி ஆகிடுச்சு நமக்கு. நம்ம செஞ்ச ஃபலூதாவும் ரெடி ஆகிடுச்சு, பிரெட் சாண்ட்விச்சும் ரெடியாக இருக்குது. இஃப்தாருக்கு இதே மாதிரி நான் செஞ்சுருக்கேங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.